இன்றைக்கு இடதுசாரி கட்சிகளும் விடுதலை சிறுத்தை கட்சியும் சேர்ந்து நாடு முழுதும் தமிழ்நாடு முழுதும் மாவட்ட தலைநகரங்களில் மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய நான்கு தொகுப்பு சட்டங்களை வாபஸ் பெற வேண்டும், திரும்ப பெற வேண்டும் என்ற கோரிக்கை எழுப்பி இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த நூறாண்டு காலமாக தொழிலாளர்கள் எண்ணற்ற போராட்டங்களை நடத்தி தியாகம் செய்து ரத்தம் சிந்தி சிறைச்சாலைகளிலே கொடுமைகளை அனுபவித்து போராடி பெற்ற அந்த உரிமைகளை மத்திய அரசு இருபத்தி ஒன்பது சட்டங்களை நான்கு சட்ட தொகுப்புகளாக மாற்றி தொழிலாளர்களுடைய உரிமைகளை அவர்கள் அனுபவித்து வந்த அந்த சலுகைகள் அனைத்தையும் ரத்து செய்யக்கூடிய வகையில் இன்றைக்கு ஒரு கொடூரமான சட்டத்தை ஒன்றிய அரசு நிறைவேற்றி இருக்கிறது. இதை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை நாங்கள் கடுமையாக இதை எதிர்க்கின்றோம். தொழிற்சங்கங்கள், இடதுசாரி தொழிற்சங்கங்கள் நாடு முழுவதும் இதுக்கு எதிரான போராட்டங்களை ஆரம்பித்திருக்கிறார்கள். இடதுசாரி கட்சிகளும் விடுதலை சிறுத்தை கட்சியும் இன்றைக்கு சேர்ந்து இது இந்த போராட்டத்தை ஒரு ஆரம்ப கட்டமாக தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தொழிலாளர்களுடைய பணி பாதுகாப்பு, அவர்களுடைய உரிமைகளை அனைத்தையும் ரத்து செய்யக்கூடிய இந்த கொடூரமான சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்துகிறோம். இந்த போராட்டம் வெற்றி பெறுவதற்கு அனைத்து உழைப்பாளி மக்களும், ஏன் தமிழக அரசு உட்பட இது முன்வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நியாயமான கோரிக்கையை. தொழிலாளர்களுடைய கோரிக்கையை உன் நியாயமான இந்த கோரிக்கையை வெற்றி பெற செய்வதற்கு தமிழக அரசும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் அவர்களும் இது முன்வர வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். உழைப்பாளி மக்களுடைய ஒற்றுமையை சீர்குலைக்கக்கூடிய வகையில தான் இன்றைக்கு திருப்பரங்குன்றத்துல ஒரு எல்லைக்கல் மீது தீபத்தூண் ஏற்றப் போகிறோம் என்று சொல்லி அவர்கள் மத கலவரத்தை மது மதுரையில மத கலவரத்தை உருவாக்குவதற்காக ஒரு முயற்சி எடுத்து அதற்கு மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதியே துணை போகக்கூடிய வகையில, அதற்கு சாதகமாக தீர்ப்பளிக்கக்கூடிய வகையில பண்ணியிருக்கிறாரு. இதெல்லாம் வந்து நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம். உழைப்பாளி மக்களுடைய ஒற்றுமையை சீர்குலைக்கக்கூடிய வகையில, மத ஒற்றுமையை, மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கக்கூடிய வகையில ஒன்றிய அரசினுடைய பிஜேபி ஆர்எஸ்எஸ் உடைய அந்த பரிவாரங்கள் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பதட்டமான மத கலவரத்தை இந்திய மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள். குறிப்பாக தமிழகத்துல சிங்காரவேலருடைய அவருடைய அவருடைய தத்துவார்த்த இதுலையும், அதே மாதிரி ஜீவாவுடைய இதுல, அதே மாதிரி மார்க்ஸ் ஏங்கிள்ஸுடைய அவங்களுடைய தத்துவார்த்த அந்த பிடியில இருக்கக்கூடிய, குறிப்பாக அம்பேத்கர் பெரியாருடைய அந்த தத்துவார்த்த பிடியில இருக்கக்கூடிய தமிழகத்துல, தமிழக மண்ணில் இந்த மத கலவரத்தை அனுமதிப்பதற்காக மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள். குறிப்பாக உழைப்பாளி மக்கள் அதற்கு என்றைக்கும் துணை போகாது. இதற்கு எதிராக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ந்து போராடும் போராடும் என்பதை கூறி நான் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.